Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என்ன மாதிரி ஒரு vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன். அதே மாதிரி மீன்வேல் எனக்கும் நீங்களும் ஹெல்ப் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி ஒரு vlog-ஆ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக வந்து தேர்ஸ்டேக்கு கொஞ்சம் சாமான் வாங்கணும். அது போக லூலூவில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அங்கே மட்டும் இல்லை, இப்போ நிறையா ஹைப்பர் மார்க்கெட்டில் ரமதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ ஆஃபர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்னென்ன மாதிரி பொருளாக ரமதானுக்கு வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு இந்த vlogல நான் சொல்கிறேன். என்ன சஃபினா இவ்வளோ தூரம் அங்கே போயிட்டு இந்த சாமான்லாம் எடுக்காம வந்துட்டீங்களே அப்படின்னு உங்களுக்கு தோன்ற சாமான்லாம் எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற திங்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ ஒரு மியூச்சுவலான ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நடக்கிற ஞாபகப்படுத்திக்கிற மாதிரியான ஒரு vlog-ஆ இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா?
Hi friends, welcome to Safina Vlog's. எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
லூலூவில் வந்த உடனே ரமதான் வைப்பு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. சரி, பிஸ்மில்லான்னு ஃபஸ்ட் எடுத்துனே ஸ்வீட் எடுத்துடலாம். கண்டென்ஸ் மில்க் இது இல்லாமல் எந்த ஸ்வீட்டுமே பண்ண முடியாது, உங்களுக்கு தெரியும்.
அப்புறம் மெயினாக எல்லாருக்கும் தேவைப்படுறது இந்த பால். ஒரு அவசர ஆத்திரம்னா இது வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. கஸ்டர்டு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடையில இந்த இந்த உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போகுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, கடல் பாசி போட்டலாம். இந்த மாதிரி லைஃப் லாங் மில்க் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு காலத்துலலாம் வந்து இந்த டேங்க் பவுடர் சும்மா இல்லையாவது வாயில் போட்டுப்பேங்க. இப்போல்லாம் வாங்குறதே இல்லை. ஆனால் இந்தியாவில் இருக்கவங்க இந்த டேங்க் பவுடர் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கு இது இல்லாமல் அங்கே சர்வே பண்ணவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஊருக்கு திங்ஸ் அனுப்புறீங்களா, மறக்காமல் வாங்கிக்கோங்க.
அப்புறம் என்கிட்ட எல்லாரும் கேட்ட ஒரு பெரிய டவுட்டுன்னா வந்து அரிசி, பச்சரிசி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன், இருந்தாலும் காமிக்கிறேன். இது வந்து இட்லி அரிசி. இதில் வந்து லுல்லு பிராண்டில் இட்லி அரிசினே போட்டிருப்பாங்க. இது வந்து இது வந்து ஒயிட் ரைஸ்ன்னு போட்டிருப்பாங்க. இந்த ஒயிட் ரைஸ் தான் வந்து கஞ்சி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து ஒயிட் ரைஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கண்ட்ரி ஆரிஜின் ஃப்ரம் இந்தியா அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் தான் நீ வந்து கஞ்சி வச்சா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா வந்து சீரக சம்பா இருக்கு இல்லையா, அதில் வச்சா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி ரைஸ்க்கு இந்த இருக்குது இட்லி ரைஸ். ஓகேயா? ஸோ நம்ம பச்சரிசி எடுத்துக்கலாம். ம் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரமதானுக்கு தான் நிறைய ஆஃபர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து ஈது ரிட்டன் கிஃப்ட்லாம் கொடுக்குறதுக்கு, ஈதுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னா இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நிறையா இருக்குது. இல்லாமல் ரமதான் இல்லை, ரமதான் இல்லாமல் இது இல்லைன்ற மாதிரி, ஜெல்லி இல்லாமல் இல்லவே இல்லை. இது பண்ணாமல் எப்படி? இதில் ஏதாவது ஒரு ஃப்ளேவர் இப்போ புதுசாக வந்து ஆப்ரிகாட் வேறு போட்டிருக்கான். சரி, இதில் ஏதாவது ஒரு பாக்கெட் எடுத்துக்குவோம். ஓகேயா? அப்போ தான் நமக்கு வந்து பொழப்பு ஓடும். இது இல்லாமல் ஒன்று கிடையவே கிடையாது. இதையும் கண்டிப்பாக எடுக்கணும். பாஸ்தா ஏதாவது ஒரு நாளில் வச்சு ஒப்பேத்தி விட்டுடலாம். இதில் இதை எடுத்துப்போம். இது புதுசாக இருக்குது.
பைனாப்பிள் புதுசு இல்லை, இது மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸோடு இருந்தால் நல்லாயிருக்கும். இது தனியாக இருக்குது, சரி பரவாயில்ல எடுத்துக்கோ. இந்த மாதிரி வர எல்லாமே வந்து நீங்கள் பாலில் ஜூஸில் எல்லாத்துலேயும் கலந்துக்கலாம். டேரெக்டாக ஜூஸாகவும் இருக்குது, இது ஃபுல்லாக நீங்கள் பாலில் கலந்து குடிக்கிற மாதிரி இருக்குது. லாஸ்ட்டாக rose water, kewra water, lemon juice இப்படி எல்லாமே இருக்குப்பா. இந்த லெமன் ஜூஸ் என்ன பிராண்டு வாங்குவீங்க? நமக்கு பிராண்டெல்லாம் முக்கியம் இல்லை, புழிஞ்சு வச்சுருக்காங்க, ஏதாவது ஒரு பாட்டில் எடுத்துக்க வேண்டியதான். ஆனால் இவ்வளோ பெருசு தேவையில்லை, சின்னதாக எடுத்துக்கோங்க. கல்ஃபில் இருக்கவங்க மெயினாக பாகிஸ்தானிஸ்லாம் அந்த விம்டோ இல்லாமல் நோம்பே அவங்களுக்கு வந்து நிறைவடையாதுன்னு சொல்லணும். நமக்கு எப்படி கஞ்சி முக்கியமோ பாகிஸ்தானிக்கு வந்து விம்டோ வந்து ரொம்ப முக்கியம். கல்ஃபில் இருந்திருந்து நம்மளும் நாங்களும் ஆக்சுவலாக சொல்லணும்னா விம்டோ குடிக்க வந்து பழகியாச்சு. இங்கே இருக்கிறது ஃபுல்லாக ஆஃபரில் இருக்குது. டிஷ்யூலேருந்து எல்லாமே பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு கீழே வந்தால் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸை ஆஃபரில் போட்டிருக்கான். அப்படியே அந்த சிலதை தூக்குங்கடா, அம்மாடி விரட்டி போடவே முடியல. அஞ்சு கிலோ ஆறு kilo correct. Ah two years old, minimum five years இல்லைனா டூ இயர்ஸாவது இருக்கணும். அப்படியே தங்கத்தை தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஏன்னா ரமதான் வர வர ஆஃபரே போட மாட்டாங்க. ஒன்று எடுக்கலாமா ரெண்டு எடுக்கலாமான்னு யோசிச்சுட்ருக்கேன், எடுத்துருவோம். இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வந்து எண்பத்தாறு கிராம்ஸ் போட்டிருக்காங்க, இப்போ நாற்பத்தாறு ரூபா. பேசாமல் ரெண்டு எடுத்து வச்சுருவோம். நம்ம நெய் சோறு தான் அடிக்கடி ஆக்கும் நோம்பு டைமில், அது வேறு தீந்து போயிடும். மெயினாக நீங்கள் வாங்கணுன்றது வந்து இந்த கஸ்டர்ட் பவுடர் தான். யார் யார்கிட்ட இல்லையோ மெயினாக பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க, ஆஃபரில் போட்டிருக்காங்க. கஸ்டர்ட் பவுடர் இருந்துச்சுன்னா பாதி நோம்பு எப்படியா கடத்தி விட்டுறலாம். ஓகே, இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நோம்பு ஆரம்பிக்க முன்னாடி மெயினாக நான் சொல்கிறேன், தயவு செய்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக ஸ்டாக் தீர்ந்து போயிடும். லாஸ்ட் டைமாக ஃபஸ்ட் நோம்பு அன்னைக்கு இல்லாமல் சமீனா கிட்ட ஒன்று தாங்க சமீனான்னு வாங்கி நான் வந்து கடல் பாசி காய்ச்சின ஞாபகம்லாம் எனக்கு நல்லா இருக்குது. அதனால் இதை எடுத்து வச்சுக்கலாம் மெயினாக. அப்புறம் சேமியா ஆர் what ever, இது வந்து நம்ம ஏதாவது ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த மெல்லிசான சேமியா தேவைப்படும். ஸோ அதை எடுத்தாச்சு. சுகர் வந்து ஃபோர்டீன் கிராம்ஸ் போட்டிருக்காங்க. நான் எப்போவுமே ஹாஃப் கேஜி ஒன் கேஜி தான் எடுப்பேன். ஆனால் நோம்பு டைமில் உங்களுக்கு தெரியும்ல, கடல் பாசி ஏதாவது ஒரு ஸ்வீட் இல்லாமல் நமக்கு வந்து ஓடாது. ஸோ பெட்டர் வந்து நம்ம அஞ்சு கிலோ எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஒவ்வொரு டைம் வந்து வந்து எடுக்க முடியாது. இப்போ தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அஞ்சு கிலோ பாக்ஸ் இது இதை எடுக்கிறேன் நான். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ என்ன போட்டிருக்காங்க, சன்ஃப்ளவரும் போட்டிருக்காங்க, கார்ன்ஃப்ளவரும் போட் கார்ன் ஆயிலும் போட்டிருக்காங்க. நம்ம சன்ஃப்ளவரே எடுத்துக்குவோம், because பொரிக்கிறது தானே, நிறையா பொரிக்க தேவைப்படும். உங்களுக்கு இதை விட உங்களுக்கு அஞ்சு லிட்டர் கிடைக்குது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஸ்மைலி பாயிண்ட் வச்சிருக்கோம் இல்லையா, லுலுல நம்ம ஃபோன் நம்பர் கொடுத்தா ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா. ஸோ வந்து இது வந்து ஃபார்ட்டி டூ கிராம்ஸ் போட்டிருக்காங்க. அல்நூறு ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒன்று தான். ஸோ இது ஒன்று, இது இல்லாமல் உங்களுக்கு தெரியும் ஒன்றும் நடக்காதுன்னு. டிஷ்யூ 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 வீட்டில் ஒரு வாரமாக டிஷ்யூவே இல்லை. ஸோ அதை எடுத்தாச்சு. நிறையா பேர் நிறையா கேரமல் செய்ய முடியல அப்படின்னா இந்த பாக்கெட்டை வாங்கி ஜஸ்ட்டு மில்கில் மிக்ஸ் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் ஃபோனில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக செட் ஆயிரும். இதுக்குள்ளே மேலே வர கேரமல் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். ஸோ ஒரு அவசர ஆத்திரத்துக்கு நம்ம இல்லைன்னா கூட பிள்ளைங்களா செஞ்சு சாப்பிடுவாங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. ஜெல்லி வந்து இந்த இந்த கம்பெனியில் இந்த ஃப்ளேவர் போட்டிருக்காங்க பாருங்கள்.
ஸ்ட்ராபெரி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் என் கண்ணுக்கு ஸ்ட்ராபெரி தெரியவே இல்லை. ஃபுல்லாக செர்ரி, அது பெர்ரி தான் இருக்குது. அது கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும், பார்த்து அப்புறமா எடுத்துக்கலாம். அலுமினியம் ஃபாயில் கண்டிப்பாக வேணும். Because யாருக்காவது ஏதாவது கொடுத்து ஒரு பக்கத்து வீட்டுக்கு வடை கொடுக்குறது இந்த மாதிரிலாம் அலுமினியம் ஃபாயில் தான் கொடுக்கணும். ஸோ அலுமினியம் ஃபாயில் மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்களேன், ரமதானுக்காக லைட்ஸ் எல்லாமே செம்ம அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் காமிக்கிறேன் பக்கத்தில். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது எல்லாமே. இல்லை இந்த புகூர் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே அழகாக இருக்குது. ஃப்ளாஸ்க்கு, டீ போட்டு வைக்கிறது, டிஸ்பிளே பண்ணுறது எல்லாமே ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. ரமதானுக்கான அந்த வைப் அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுப்பு நான் துடைக்கிறதுக்கு நான் சொல்லுவேன் இல்லையா, அது இதுதான். இது மாதிரி நிறையா டைம் நிறையா வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக காமிச்சிடறேன். Because ஏன்னா ரமதானுக்காக நிறையா ஸ்டாக் வாங்குறோம் இல்லையா. ஸோ இது வந்து அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு, அடுப்புக்கு மேலே இருக்க அந்த பிசு பிசுன்னு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் யாரும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ம் நான் வந்துருச்சு. நோம்பில் வந்து இந்த கடலை மாவு வந்து நம்மளால் பிரித்து பார்க்கவே முடியாது. வடை, பஜ்ஜி, போண்டா, ஹிண்டா இப்படி எல்லாத்துக்குமே வந்து கடலை மாவு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காமல் கடலை மாவு எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உயிர் காப்பான் தோழன்ற மாதிரி நம்மளால் எதுவுமே போட முடியலன்னு வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து ஒரு உருளைக்கிழங்கு சீச்சு இந்த கடலை மாவில் முக்கி போட்டு கொடுத்துடலாம். ஸோ இது வெரி மஸ்ட் ஃபார் நோம்பு டைம். ஓகே, மறந்துடாதீங்க. பால் எப்பவுமே நோம்பு டைமில் பெருசாக எடுத்துக்கோங்க, சின்னது எடுக்காதீங்க. இப்போ நோம்புக்காக நான் பொருள் வாங்க காமிக்கிறனால நான் இப்படி எடுத்திருக்கேன். இப்போ நோம்பு டைமாக இருந்தால் அந்த பெரிய இருக்குது பார்த்தீங்களா, நான் காமிக்கிறேன். இப்போது இந்த மாதிரி பெருசாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். சிறுசு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. இப்போ இருக்க ஆஃபர் தான் உங்களுக்கு வந்து நோம்பு முடிகிற வரையுமே இருக்கும், இதை விட கம்மியாகாது. சீஸ் வந்து எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா டுவெல் கிராம்ஸ் வந்து சின்ன பாக்கெட் ரெண்டு போட்டிருக்காங்க. பெருசு வந்து தேர்ட்டி டூ கிராம்ஸ் போட்டிருக்காங்க. குக்கிங் க்ரீம் இந்த பாஸ்தா பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து போக்கில் வந்து தேர்ட்டி எயிட்டு, இதில் வந்து சின்னது வந்து அல்மராய் வந்து டுவெண்ட்டி ஒன் போட்டிருக்காங்க, இது வந்து தேர்ட்டி எயிட் போட்டிருக்காங்க. இதை விட கம்மி ஆகாது. மேபி அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் அப்படி தான் ஆகுமே தவிர அதை விட கம்மி ஆகாது. நான் எடுக்கலாமா வேணாமான்னு ஒரே மண்டக்குழப்பமாக இருக்குது. ஆனால் இதை விட்டுட்டோம்னா மறுபடியும் அல்மராயில் போட மாட்டாங்களேன்னு ஒரு யோசனையாகவும் இருக்குது. ஹோம் டைமில் எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ஸ்ட்ரெட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, இதை நீங்கள் வாங்கியிருந்தீங்க, அதை கீமா பண்ணி வச்சுருக்க வாங்கிட்டு தண்ணியில் கழுவிட்டு மறுபடியும் ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா அது சரி வராது. வாங்கினா அதை அன்றைக்கே குக் பண்ணிடுங்க எப்போவுமே. அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், இதை ஃப்ரீசரில் வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவ் தான். நீங்கள் இதை வந்து இது மாதிரி ஹாஃப் கேஜி அளவுக்கு நீங்கள் வந்து வியாழ வியாழக்கிழமை ஆஃபரில் போடுவாங்க. லுலுவில் இல்லாட்டாலும் மற்ற மற்ற சூப்பர் மார்க்கெட்டில் போடுவாங்க. அந்த மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டு நீங்களே மிக்சியில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கனாவே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை மட்டும் வாங்காதீங்க. ரொம்ப டைம் வந்தால் எதுக்கு விலை கூடுதோ இல்லையோ, இந்த சிக்கன் மட்டன் இதெல்லாம் வந்து விலை ரொம்ப கொஞ்சம் கூட தான் செய்யும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க.
நீங்கள் ஒரு நாலு பேர் இருக்க ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா வந்து லெக் பீஸே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஷோல்டர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கறி நல்லா புதுசாகவும் இருக்கும். அதே மாதிரி குழம்பு வைக்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது இது கொடுங்களேன், இது இந்த இந்த ஆ ஷோல்டர் கொடுங்க, இல்லைன்னா லெக் பீஸ் கொடுங்க. எது நல்லாயிருக்கும் கொடுங்க. ஆ ஒன் கேஜி அளவுக்கு இருந்தால் okay. One K G or one and half K Gs fine.
ஆ ஓகே. ஆ இந்த சின்ன சொல்கிற அங்கே இருக்குல்ல, அதை எடுத்துக்கணும். ஆ அது ஃப்ரெஷ் தானே அது? ஓகே ஓகே. இந்த மாதிரி ஐட்டமாக நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு இப்போ உடனே தேவைப்படாது. ஏன் தெரியுமா? ரமதான் பத்து வரைக்கும் நம்ம சுறுசுறுப்பாக நம்ம எல்லாமே நல்லா செய்வோம். பத்துக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் தேவைப்படும். ஸோ இதெல்லாம் வாங்கி நீங்கள் இப்போதைக்கு ஸ்டாக் வைக்காதீங்க. ஸோ போக போக நம்ம சோம்பேறித்தனத்தை எடை எடை போட்டு இதெல்லாம் வாங்கிக்கலாம் நம்ம. ஓகே, இப்போ இதை ஃபஸ்ட்டே வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கை இதுக்கு தான் போய்கிட்டே இருக்கும். ஈர வெங்காயமானான்னு அப்படி தான் இருக்குது வெங்காயம் ஃபுல்லாக. ஷோ, இதை வா வீட்டில் வாங்கி வச்சா கொசு தொல்லை வேற தாங்க முடியலையே. இந்த டிசம்பர் மாதம் குருளை குளிரெல்லாம் என்ஜாய் பண்ணுறதா, இந்த வெங்காயம் எப்படி இருக்கேன்னு கவலைப்படுறதா, என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கே வர சில்லுன்னு இருக்குது, ஐஸ் கட்டியாக இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் காய வச்சு கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போகிறாங்க. வீட்டில் போய் எங்கே காய வைக்கிறேன்? மெயினாக தேவைப்படுறது வந்து இந்த கார்ன் தேவைப்படும். எதுக்காகனா வந்து நமக்கு வந்து உள்ள ஸ்டஃப் பண்ணும் போது இந்த கார்ன் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் பிள்ளைங்க பெருசாக பன்னீர் சாப்பிட மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ஒவ்வொருத்தவங்களோட நோம்பு கஞ்சி வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் வாங்கி வச்சுவாங்க. இதில் வந்து beans, corn, carrot, green peas எல்லாம் இருக்கும். இதை அப்படியே எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நோம்பு கஞ்சியில் போட்டுருவாங்க. நம்ம வந்து அந்த ஊர் நோம்பு கஞ்சி பண்ண மாட்டோம். ஸோ நமக்கு இது தேவைப்படாது. நமக்கு ஒன்லி வந்து இந்த கார்ன் மட்டும் தான் தேவைப்படும். ஸோ கார்ன் எடுத்துக்கலாம் நம்ம. உருளைக்கிழங்கு ரொம்ப முக்கியங்க. Because நீங்கள் எந்த ஸ்டஃப் பண்ணாலும் அது நல்லா பிடிச்சி இறுக்கமாக நிற்கிறதுக்கு உருளைக்கிழங்கு அவிச்சு அதில் போட்டால் தான் சரியாகும். ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்க வீட்டில் எவ்வளோ கறி போடுறது? உருளைக்கிழங்கு அவிச்சு அதில் தட்டினா தான் கட்டுப்படியாகும். ஸோ மறக்காமல் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஆனால் இதெல்லாம் இந்த வாரத்துக்கு தான் எடுக்கிறேன். ஆனால் இருந்தாலும் நோம்பு டைமில் இந்த பொருள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃபுல்லாக மண்ணாக தான் உங்களுக்கு கிடைக்கும். வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ஏன் பெருசாக எதுவும் சொல்லலை அப்படின்னா இதெல்லாம் வந்து இது எப்பவுமே நம்ம எடுக்கிறதான். ஸோ இதிலெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பொருட்கள் மட்டும் சொல்கிறேன். மறக்காமல் டேட்ஸ் எடுத்துக்கோங்க. டேட்ஸ் எல்லாருமே எடுப்பீங்க, இருந்தாலும் ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறேன், டேட்ஸ் எடுத்துக்கோங்க. ஆஃபரில் போடுறாங்கன்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் இங்கேருந்து தேங்காய் எண்ணெய் எடுத்தால் திட்டுவீங்க, ஐயோ தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் ஊற்றுறீங்க. நீங்கள் பாருங்கள், இது வந்து குக்கிங் ஏரியாவில் இருக்க தேங்காய் எண்ணெய் தான். தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து அப்படியே இந்த அங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அங்கே இருக்குது. ஸோ இந்த கோகோனட் ஆயில் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். மறக்காமல் தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நோம்பு கஞ்சிக்கு தாளிக்கிறதுக்கு அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் உங்ககிட்ட மெயினாக ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு சொல்லுங்கள். போயிட்டு ரிட்டன் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். உளுந்து, முழு உளுந்து மறக்காமல் எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்த வடைக்கு அது இல்லாமல் சரி வராது. அடுத்த வாரம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு உளுந்து கண்டிப்பாக இருக்காது. ஸோ நான் ரெண்டு கிலோவாகவே நான் எடுத்து வச்சுக்கிறேன் முழு உளுந்து. ஓகேயா?
அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாமே எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து கஞ்சியில் வந்து மிக்ஸ் பண்ணி தான் போடுவாங்க. நான் வந்து ஒன்லி வந்து பாசிப்பருப்பும் பாசிப்பருப்பும் பச்சரிசியும் போட்டு நாங்கள் ரோம் கஞ்சி வைப்போம். ஸோ உங்களோட டிபெண்ட்ஸ் எப்படியோ அது அந்த மாதிரி எல்லா பருப்புகளையும் எடுத்து வச்சுக்கோங்க. நிறையா தான் ஆஃபர் போட்டிருக்காங்க. ஆஃபர் இல்லாதது எப்போவுமே போட மாட்டாங்கன்றது இந்த முழு உளுந்து தான். ஸோ வடையை செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முழு உளுந்தில் செய்யுங்க, அப்போ தான் உபரி நல்லாயிருக்கும். நிறைய பேர் கோகோனட் மில்க் பவுடராக எடுப்பாங்க, இல்லைனா டின்னாக எடுத்து வச்சுப்பாங்க. ரெண்டுமே எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்றா எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் கஞ்சிக்கு வந்து அவசரத்தில் நம்ம எப்போவுமே ஃபஸ்ட்டு ஒரு பத்து நாள் கரெக்டாக இருப்போம். அடுத்து லேட்டாக லேட்டாக நமக்கு ஏதாவது தேங்காய் பால் ஊற்றணும் அப்படின்னா அந்த டின்னு இருக்குது அப்படின்னா படார்னு எடுத்து ஊற்றி விட்டுறலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி ஆஃபர் போட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இன்னொரு மெயினான இது என்னென்னா வந்து பிரெட் க்ரம்ஸ். இதில் வந்து நிறையா போட்டிருக்காங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஃப்ளேவர்ஸில் கூட போட்டிருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்து பார்த்து எடுத்துக்கோங்க. நார்மலான பிரெட் க்ரம்ஸ் இருக்குது, ஸ்பைசஸ் இருக்குது இருக்குது இப்படி எல்லாமே இருக்குது. இல்லைப்பா எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் வீட்டிலே வந்து ப்ரெட்டை வந்து செஞ்சு காய வச்சு இல்லைன்னா பண்ணிவிட்டு வீட்டிலே பிரெட் க்ரம்ஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னா வீட்டிலே பண்ணிக்கோங்க. அதுதான் பெஸ்ட் ஐடியா, நமக்கு நிறையா கிடைக்கும். பிள்ளைங்களுக்கு ஏதாவது அவசரத்துக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நக்கட்ஸ்லாம் இருக்குது. ஆனால் சிலர் வந்து இந்த பிராண்ட் வாங்க மாட்டாங்க, அந்த பிராண்ட் வாங்க மாட்டாங்கன்னு இப்படிலாம் இருக்குது. அதனால் பார்த்து உங்களுக்கு எந்த மாதிரி பிராண்டட் வேணுமோ வாங்கிக்கோங்க. இப்போ நிறையா அழகழகு சூப்பராக வந்திருக்கு. மொசரலா சீஸ் உள்ளே வச்ச மாதிரி இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாது, அப்படியே இதுக்கு ஓரமாக வச்சிரு, சரியா? லோக்கு லோக்குன்னு இருமிக்கிட்டு. அப்புறம் மெயினான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி பிராண்டடில் சமோசா ஷீட்டு, அதுக்கப்புறம் வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்குன்னு. சின்ன சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் உங்களுக்கு எல்லாத்துலேயும் இருக்கும். சின்ன சமோசா ஷீட் வேணுமா அதை எடுத்துக்கலாம், பெருசு வேணுமா அப்படி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு சமோசாவே வேணும் அப்படின்னாலும் இப்படியே வச்சுருக்காங்க. வெஜ் சமோசா, நான்வெஜ் சமோசா நான் அப்படியே வாங்கி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆனால் இதை விட நீங்கள் ஷீட்டு வாங்கிட்டு ஷீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. சில ஷீட்டே வீட்டிலே பண்ணுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு தெரியாதுப்பா, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. இதில் பாருங்கள், சீஸ் சமோசா, வெஜ் சமோசா இப்படி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கி அதான் பத்து பதினஞ்சு நாளைக்கு நம்ம நல்லா சுறுசுறுப்பாக இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம கொண்டு கிளம்பும் பாருங்க. அப்போ அப்பா இந்த செக்ஷனை பற்றி வந்துக்கலாம், சரியா? அப்புறம் இந்த நான் வாங்குறது வந்து இந்த ஷீட், இந்த பிராண்டில் தான் வாங்குவேன் மோஸ்ட்லி. இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இதுலேயே வந்து ஸ்ப்ரிங் ரோலுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ நான் எப்போவுமே இதில் தான் வாங்குவேன் நான். அப்புறம் வந்து ப இது நம்ம பஃப் பேஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது எல்லாமே இதில் தான் வாங்குவேன். அது வாங்கும்போது ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம நீங்கள் பார்த்து வாங்கணும். இந்த லெஸ் ஃபேட்டுன்னு இருக்கும், அது வாங்கக்கூடாது. மேலே நல்லா புசு புசு புசுன்னு மொறு மொறுன்னு வராது. இதில் வந்து நார்மல் ஃபே நார்மலாக ஒன்று இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து நல்லா மேலே நல்லா வரும். இப்போ தேடி பார்த்தா காணும், அது எங்கே இருக்குன்னு தெரில. ஸோ மேபி அது இல்லையா என்னன்னு தெரில. ஸோ அப்படி எடுக்காதீங்க. இந்த பிராண்டில் வாங்கினீங்கன்னா அதை எடுக்காதீங்க. அது லெஸ் ஃப்ளா லெஸ் ஃபேட்டு, லோ ஃபேட்டு அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே, கல்ஃபில் இருக்க நிறையா பேர் வாங்குறது வந்து ஸ்விஸ் பிராண்டு தான். இது உண்மையாகவே நல்லாயிருக்கும்ப்பா, இதை பற்றி சொல்கிறதுக்கே இல்லை. இது வந்து குட்டி சமோசா ஷீட்டு இருந்தால் குட்டி சமோசா ஷீட்டு, பெருசு பெரிய சமோசா ஷீட்டு.
இந்த முத்தபல் முத்த அதாவது முத்தபல் தானே அது, அதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸோடயே வேணுமா மிச்சம் இருக்க ஷீட்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு, அப்போ அது கூட இருக்குது. பார்த்தீங்களா, டேட்ஸ்லாம் வந்து நிறைய ஆஃபர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் கிராம்ஸ் ஒரு கிலோ, ஒன் கே. இது சில டேட்ஸில் வந்து ஒரு சில பிராண்டில் ஃபோர்டீன் கிராம்ஸு இப்படி சொல்லிட்டு நிறைய இங்கே ஆஃபர்ஸில் இருக்குது. நோம்பு வரும்போது பார்த்து எடுத்துக்கோங்க உங்களுக்கு வேணும்னா. அதே மாதிரி வெஜிடபிள்ஸில் வந்து நம்ம மெயினாக தேவைப்படுறது வந்து இது கேப்சிகம். இது போட்டால் தான் ரொம்ப நல்ல நல்ல ஃப்ளேவர்ஸ் கிடைக்கும். மறக்காமல் இதை எடுத்துக்கோங்க. லெமன் எடுத்துக்கோங்க, குக்கும்பர் எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு தேவைப்படுறது மெயினாக. எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த தலைவன் தலைவியும் எடுத்து உரிச்சு வச்சுருங்க. இஞ்சியும் பூண்டையும் எடுத்து உரிச்சு வச்சுருங்க. அப்போ தான் நம்ம பொழப்பு வந்து சிரிப்பாக சிரிக்காமல் நல்லா சிரிக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான், தெரிச்சிருவோம் நோம்பு டைமில். மறந்துடாமல் இஞ்சி பூண்டு எடுத்து உரிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அட்லீஸ்ட் ஒரு ஒன் வீக்குக்கு வர மாதிரியாவது ஒன் டைமாவது உரிச்சு வச்சுக்கோங்க. உரிச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பபா அல் ஹம்ரா வாங்கும்போது ரெட் கலர் சீடு எங்கே இருக்குன்னு கேட்பீங்க இல்லையா? இங்கே பாருங்கள் எங்கே இருக்குன்னு. லூலூவில் பார்த்தீங்களா, இந்த செக்ஷனில் தான் இருக்குது. இந்த மிளகா மல்லி இதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, ட்ரை ஸ்பைசஸ், அது கீழே இருக்குது. ஸோ இதுதான் அந்த ரெட் கலர். ஓகே, இது என்கிட்ட இருக்குது. இப்போ நான் வந்தது வந்து சப்ஸா சீடு எடுக்கிறதுக்காக தான் வந்தேன். நம்ம நோம்பு, அதாவது இந்த டைம் வந்து குளிர்காலத்தில் தான் நோம்பு வைக்கிறோம். அப்படி இருந்தாலுமே பாடி வந்து ஹீட்டாக தான் செய்யும். ஸோ நம்ம வந்து கடல் பாசிலேருந்து ஜூஸ்லேருந்து எல்லாத்தையும் கலக்கிற ஒரு ஐட்டம் வந்து சப்ஸா சீடு. ஸோ இதை மறக்காமல் மெயினாக எடுத்து வச்சுக்கோங்க. கலக்கும் போது கம்மியாக கலந்துக்கோங்க இந்த டைம். ஏன்னா கொஞ்சம் கூலான டைமில் தான் நம்ம நோம்பு வைக்கிறோம். நீங்கள் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நிறையா சூப் மிக்ஸு. இப்போ நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் ஸ்டார்டிங்கில் நோம்பு வைக்கும் போது என் பிள்ளைங்களாம் சின்ன சின்னதாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் வீட்டில் எப்போவுமே எமர்ஜென்சி வச்சுப்பேன். ஜஸ்ட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஹீட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும்னா வெஜிடபிள்ஸு, எக்கு, இதில் எக்கோட ஒயிட் மட்டும் ஆட் பண்ணிக்கணும், நல்லாயிருக்கும். அதாவது நியூ பார்ன் பேபி வச்சுக்கோங்க, அம்மா அம்மாவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் நோம்பு வைக்கிறாங்க அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வீட்டுக்கு கட்டுப்படி ஆகாது. எங்கள் வீட்டில் அஞ்சு வருஷமே நோம்பு வைக்கிறோம். ஸோ இது பார்க்குறப்ப அந்த ஒரு ஞாபகம் வந்துச்சு. இதில் பாருங்களேன், நிறைய ஃப்ளேவர்ஸில் போட்டிருப்பாங்க. ப்ரக்கோலி, மிக்சடு அந்த நூடுல்ஸ் சூப் மாதிரி, அதுக்கப்புறம் mushroom soup, black mushroom soup, இந்த மாதிரி நிறையா இருக்கும். வேணுங்கிறவங்க எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இதை மறந்துட்டேன் பார்த்தீங்களா, மேகி ஸ்டாக்கு. இது கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம கஞ்சி பண்ணுறப்ப ஒரு ஸ்ரீலங்கன் டைப்பில் ஒரு கஞ்சி பண்ணுவேன் நான், சிக்கன் கஞ்சி. அந்த இதுக்கு நான் சிக்கன் ஸ்டாக் தான் போடுவேன் நான். நல்ல விலைக்கு பேசிக்கிட்டே அப்படி இது எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து வெஜ்ஜு சிக்கனோட வேணும் நமக்கு. ஸோ நிறையாலாம் எடுக்க வேணாம், ஒரு அஞ்சாறு மட்டும் எடுத்து வச்சு, இல்லை உள்ள ரெண்டு ரெண்டு பீஸ் பீஸாக இருக்கும். ஸோ இதில் ஒரு ஒரு பீஸ் மட்டும் போட்டால் போதும். இங்கே ஹஸ்பண்டாக அன்றைக்கி போயிருந்தேன் அவங்க வீட்டுக்கு, அந்த பார்லி அங்கேயே கொஞ்சம் வாங்கியிருந்துருக்கலாம், ஒரு நூறு கிராம் இரநூறு கிராமுக்கு. இப்போ பாருங்களேன், ஃபுல் பாக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எடுத்தால் காலி பண்ண முடியுமான்னு தான் தெரியல.
பார்ப்போம். கஸ்பேனா கொஞ்சம் வாங்கித்தாங்க எனக்கு. ஜூஸ் கலந்து வைக்கிற ஜக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒன் லிட்டராவது கலந்து வைக்கலாம் மினிமம். டுவெல் கிராம்ஸ் போட்டிருக்காங்க ஆஃபரில். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது குவாலிட்டி கூட.
இவ்வளோ கஷ்டப்பட்டு எந்தெந்த சாமான்லாம் ஆஃபரில் இருக்குது, எது எதெல்லாம் ஞாபகமாக மறக்காமல் எடுத்து வைக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் எடுத்து வச்சிருக்கேன் நான். இவ்வளோ முன்னாடி எடுத்து வச்சாலும் ரமதானுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வந்தால் மட்டும்தான் திருப்பி என்னென்ன சாமான்லாம் ரீஸ்டாக் பண்ணணுன்றது அப்போ ஒரு ஐடியா வரும் நமக்கு. கஷ்டப்பட்டு வாங்கிட்டு போயிட்டோம். வீக்கெண்டு வேறு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை வேறு குக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வாங்கின திங்ஸ் எல்லாத்தையும் பக்குவமாக அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கணும். இருக்கிறதுல அதான் பெரிய டாஸ்க்குப்பா. குளிர்காலத்தில் சீக்கிரமாகவே இருட்டிரு. மணி ஆறு மணி தாங்க ஆகுது, அதுக்குள்ளே இவ்வளோ இருட்டாயிடுச்சு பார்த்தீங்களா. சாஃபியை வேற கூட கூட்டிகிட்டு போய் வெளியே சாப்பிடாம வந்தால் எப்படியாவது உலக அதிசயம். பானிபூரி பார்த்தோன்னா அது டெம்ட் ஆச்சு. அது டெம்ட் ஆனதை பார்த்து எனக்கு ரொம்ப டெம்ட் ஆயிடுச்சு. பாவம் வீட்டில் இருக்க சமீராக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி நாங்கள் ஷாப்பிங் மட்டும் தான் போயிருக்கோன்ற மாதிரி அப்படியே அழுங்காமல் இந்த வேலையை பார்த்துட்டு வந்துட்டோம். சாஃபி என்னதான் சொல்லாதன்னு சொன்னாலும் பரட்டை வீட்டுக்கு போனோடனே பற்ற வச்சிரும். அப்போ நீங்கள் மட்டும் என்னை விட்டுட்டு சாப்பிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்கும். உன்னை நெக்ஸ்ட் டைம் போகும்போது உன்னை கூட்டிட்டு போகிறேன், உனக்கு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வழக்கம் போல் அதே பொய்யை சொல்லி சமாளிக்க வேண்டியதான். அப்புறம் யார் யாரெல்லாம் டிரைவிங் ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணிக்கிங்கன்றது என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணிக்கிங்க, நான் டிரைவிங் ஸ்கூல் போக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் கூடிய சீக்கிரம் டெஸ்ட் அட்டன் பண்ண போறீங்க அவங்க எல்லாத்துக்கும் ஆல் the best.
ஒரு மாதிரியாக திங்ஸ் எல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஷாப்பிங்லாம் முடிச்சு வந்தாச்சு. உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண மோர் ஓவர் உங்ககிட்ட காமிச்ச எல்லா ஐட்டத்துமே நானும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இவ்வளோ தான் இந்த விலாகு. ஸோ இதில் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா மறக்காமல் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் போகும்போது நான் அதை எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ ரமதான் அந்த கடைசி டைமில் போய் ரஷ்ஷில் போயிட்டு அந்த ஆஃபர்ஸை நீங்களும் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா மோஸ்ட்லி இப்போ போட இப்போ ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இல்லை, இதுதான் ஆல் அந்த ரமதான் ஸ்டார்டிங் வரை இந்த ஆஃபர்ஸ் தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு முன்னாடி க்ரௌடெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு முன்னாடியே போய் எடுத்து வச்சுக்கோங்க. மெயினாக கடல் பாசிலாம் மறந்துடாதீங்க, because அது கண்டிப்பாக ஸ்டாக் இருக்காது. ஸோ அவ்வளோதான் இந்த விலாகு. வழக்கம் போல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் thank you. Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறையா யூஸ்ஃபுல்லான விலாகு, நிறையா உங்களுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷனான கண்டென்ட்லாம் உங்களுக்கு நிறையா நம்மளோட சேனலில் வரும். ஸோ இன்னி ரமதானில் இந்த மாதிரி விலாகெல்லாம் நீங்கள் போடுங்க, எங்களுக்கு இதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா ட்ரை பண்ணுறேன் எடுக்கிறதுக்கு. ஓகேயா? ஸோ இந்த விலாக் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான விலாகாகவும் பிடிச்ச மாதிரியான ஒரு விலாகாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு ஃபீல் குட்டான விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய், thank you.